வணக்கம் வணக்கம். வாழ்க நலம் யூடியூப் சேனல். தென் சென்னை மேற்கு மாவட்ட நடிகர் சிவகார்த்திகேயன் தலைமை நற்பணி இயக்கம் சார்பாக சிவகார்த்திகேயன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு 2024 முதலாம் ஆண்டு பாசத்தலைவன் மாபெரும் கிரிக்கெட் போட்டி விழா சிறப்பு விருந்தினராக தென் சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் தியாகராய நகர் சட்டமன்ற உறுப்பினருமான இளைஞர்களின் எழுச்சி நாயகன், ஆன்மீக செம்மல், மண்ணின் மைந்தன், புன்னகை மன்னன் டி. நகர் பி.சத்தியா B.Com EXMLA அவர்கள் கலந்து கொண்டு 20க்கும் மேற்பட்ட கிரிக்கெட் குழுக்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் முதல் பரிசு மற்றும் இரண்டாம் பரிசு பெற்ற, அதனைத் தொடர்ந்து முதல் பரிசு பெற்றவர்களுக்கு கோப்பையும் பரிசு தொகையாக ரூபாய் 45,000 பணமுடிப்பையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் தென் சென்னை மேற்கு மாவட்ட சிவகார்த்திகேயன் தலைமை நற்பணி இயக்க மாநில தலைவர் மோகன்தாஸ், மாநில செயலாளர் ஆனந்த், மாவட்ட தலைவர் GR Seenu மற்றும் நிர்வாகிகள், கழக பகுதி வட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வாழ்கநலம் யூடியூப் சேனல், உங்கள் ஃபோட்டோ காந்தி. வணக்கம்.